எனக்கு முன்னாடியே வந்துட்டீங்க போல இருக்கு. உங்க அவசரத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் வச்சிருக்கீங்கன்னு தெரியுது. இந்தா பாட்டி, இதை புடி புடி பாட்டி. காலங்கிறந்து வெக்கப்பட்டுக்கிட்டு. தாத்தா அதை புடிங்க, மாலை போடுங்க. போடு போடு, நீ போடு போடு. அடாடாடா, வெக்கத்தை பாறையா.
வயசுல சின்னவனா இருந்தாலும் வயசான எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நீ பெரிய மனுஷன் ஆயிட்டாப்பா.
பாத்தியா, உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு நான் வயசானவன் ஆயிட்டேன். இந்த பாட்டில் எடு.
எந்த பாட்டில்?
எந்த பாட்டில? இந்த பாட்டில். நீ கில்லாடி தான் தாத்தா. பாட்டி, இவரை முச்சந்தி கூட்டு போய் இவர் தலையில 3 சுத்தி சுத்தி இந்த பாட்டில நடு ரோட்ல போட்டு போட.
ஜோடி பொறுத்த நல்லா இருக்கே. எங்க இப்ப நீங்க செஞ்சிருக்கிற காரியத்தை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அவங்களுக்கு போட்ட மாதிரி உங்க கழுத்துலயும் 10 மாலை போடணும்னு ஆசையா இருக்கு. என்ன இங்க உட்கார்ந்திருக்க?
சும்மாதான்.
இல்லையே, இப்படி உட்கார மாட்டியே.
நீ இப்படி உட்காரு.
என்ன?
பொறு.
கால குடுமைக்கு கரெக்டாண்டி போய் காவடி எடுத்துச்சா? என் சொல்ல வந்தது சொன்ன என்ன? சரி, நான் வாரேன்.
ஏய், சொல்றதுக்குள்ள ஏன் அவசரப்படுற?
என்ன சொல்லு?
ஒண்ணுமில்ல.
ஐயோ சொல்லு.
இல்ல வந்து நேத்து வீட்டுக்கு போனா கோச்சிக்க கூடாது. வேணாம், நீ சங்கடப்படுவ.
சொல்லுண்ணா.
நேத்து வீட்டுக்கு போனா அங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தாரு. யாருன்னு கேட்டேன். இவர் தான் உங்க மாமா, இவர் பொண்ணதான் நீ கட்டிக்க போறேன்னு எங்க அப்பா சொன்னாரு.
சும்மா தானே சொல்ற.
என்னது சும்மாவா? சொல்றத கேளு. நகை எவ்வளவு தெரியுமா? 25 பவுனு. அப்புறம் 2 ஏக்கர் நஞ்ச. எல்லாமே வாய்க்கா பாசனா. வாய்க்காட்டி வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு ஸ்கூட்டர் வேற வாங்கி தர்றாங்க. நாளை இருந்து ஸ்கூட்டர் வேற ஓட்ட பழகிறணும். இன்னும் 2 பெரிய ஜவுளி கடை டவுன் வச்சு தராங்களா. அப்புறம் பொண்ணு எவ்வளவு படிச்சிருக்கு தெரியுமா? காலேஜ் போய் பீஸ் படிச்சிருக்கா.
அடடா, படிச்சவளா? நான் படிக்காதவதான். உன்னைய என் கூட பேச சொன்னேனா இல்ல பழக சொன்னேனா? நீ படிச்சவள பார்த்து கட்டிக்க. நான் வசதி இல்லாதவதா, பக்கம் இல்லாம புள்ள இருக்கிறவதா. நீ என்னையெல்லாம் போய் கட்டிக்க முடியுமா?
என் மனசு கெடுத்ததும் இல்லாம எனக்கு நிம்மதி இல்லாம போச்சே. நீ கட்டாட்டி எனக்கு ஆரோ குழம்பும் இல்லாம போயிடும்.
நான் என்ன செய்வேன்? அந்த பொண்ணு என்னவே கட்டுவேன்னு ஒத்த காலம் நிக்குதா?
அவளுக்கு ஒரு கால் நொண்டியா இருக்கும். இத பாரியா, நீ எவ்வளவு வேணாலும் கட்டிக்க, எனக்கு என்ன? என்னைய கட்டிக்க கட்டிக்கன்னு நான் சொன்னாந்துகிட்டு உங்ககிட்ட ஓடி வந்தேனா? நான் ஏற்கனவே நடுத்தருவுல நிக்கிறவனா, நீ வேற வந்து என்ன நட்டமா தூக்கி வச்சிருவேன்னு நான் என்ன காத்துக்கிட்டா இருக்கேன்?
இல்ல இல்ல, சும்மா விளையாட்டு தானே சொன்னேன். கொஞ்ச நேரத்துல உனக்கு எவ்வளவு கோவம் வந்துருச்சு.
அப்படித்தான் வரும்.
அப்பயும் கிணத்து பக்கம் வந்து
தண்ணி குடிக்க வந்தேன்.
உன்னை பிடிச்ச இந்த கை வேற எவ்வளவு பிடிக்காது. நாளைக்கு எங்க அப்பா அம்மாவோட உன்னை பொண்ணு பக்கம் வரேன். இந்த குருவி கொண்டெல்லாம் கழிச்சிட்டு நல்ல சீவி சிங்காரிச்சு தலை நிறைய மல்லிகை போச்சு சும்மா மகாலட்சுமி.
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிட்டு பேசாம இரு. ஏரசா, அந்த பொண்ணுகிட்ட நம்ம வர விஷயத்த சொல்லிட்டு இல்ல?
நாளைக்கு பொண்ணு பார்க்க வரேன்னு நேத்தே.
அழகம்மாவை கட்டிக்க நமக்கு இதை விட்ட வேற நல்ல சந்தர்ப்பம் அமையாது. பஞ்சாயத்து என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
சொல்ல வேண்டிய முடிவை சொல்லுங்க.
என் பொண்ணு நல்லா இருக்கணும்னா இந்த சந்தர்ப்பத்தை விட்டுறக்கூடாது.
இதுல நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை, நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.
இந்த பஞ்சாயத்து என்ன சொல்லுதுன்னா, அழகம்மா நேற்று ராத்திரி பூரா டாக்டர் வீட்டுல தங்கி இருந்திருக்கு. காலையில பால் கொண்டு போன பெருமாள் அவங்க எசக்கு பெசக்கா இருந்ததை பார்த்து பஞ்சாயத்துல வந்து சொல்லிட்டான். விசாரிச்சு பார்த்ததுல பெருமாள் சொல்றது அத்தனையும் உண்மைன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. அதனால வர்ற முகூர்த்தத்துல அழகம்மா கழுத்துல டாக்டர் தாலி கட்டணும்னு இந்த பஞ்சாயத்து முடிவு சொல்லுது.
போடுங்க, சாமி கும்பிடுங்க, பொண்ணை கும்பிடுங்க.
பெரியப்பா, அழகம்மா காணோம்.
பொண்ணு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். அது இருக்கிற இடத்து சாவி என்கிட்ட தான் இருக்கு.
அப்ப சாவி கொடுத்துருக்கா, பொண்ணை கூட்டு வந்துருவோம்.
சாவியை கொடுக்கறத பத்தி எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்ல. ஆனா பொண்ணு கூட மாப்பிள்ளையும் இருக்காரு, அதை தெரிஞ்சுங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
உங்க ஊர் வழக்கப்படி கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை ஒருத்தன் கூட பாத்தீங்கன்னா அவனுக்கே கட்டி வச்சிருங்க. அந்த வழக்கப்படி தான் எனக்கு இந்த கல்யாண ஏற்பாடு. ஆனா அதே அழகம்மா இன்னைக்கு வேற ஒருத்தன் கூட இருக்கிறா, அவனுக்கு கட்டி வைக்க போறீங்களா எனக்கு கட்டி வைக்க போறீங்களா?
என்னப்பா ஒரே வில்லங்கமா இருக்கு. அன்னைக்கு என்னடான்னா டாக்டரோட இருந்தா, இன்னைக்கு இன்னொருத்தன் கூட இருக்கா. இவன் சரியான பணவட்டியா இருப்பா போல இருக்க.
வாழ போற பிள்ளைப்பா, பாக்கி வந்தபடி எல்லாம் பேசாதீங்க.
எல்லாரும் அப்படித்தான் நினைச்சான். இவன் ஊர் மேல கதை இப்ப உள்ள தெரியுது.
இப்படி ஊருக்குள்ள தனா ஒருத்தன் கூட இருந்தா ஊர் மான மரியாதை என்னப்பா ஆகுறது? அட, ஒரு பொட்டச்சி பஞ்சாயத்து மீட்டிங் நடந்திருக்கா, அவளை ஊரை விட்டு வரட்டுங்கப்பா.
எப்படி வரட்டுவீங்க?
இவர் ஏன் ஆத்திரப்படுறாரு? வேற என்ன, ஊருக்கு உரிச்ச மாதிரி இவருக்கு ஒரு நாள் முந்தான வச்சிருப்பா.
என்ன சொன்ன? அழகம்மா என் மகடா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும் தான் டாக்டர் ஊர்ல இல்லைன்னு தெரிஞ்சோம் பஞ்சாயத்தை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன்.
நீங்க ஒழுக்கம் கட்டுட்டு எங்க ரெண்டு பேரும் ஒழுக்கம் கட்டுங்கன்னு சொல்லிட்டீங்களா? இப்படி களங்கத்தை சுமத்தி உங்க பொண்ணு கல்யாணத்தை நடத்துறதை விட அது பிறந்தப்ப கழுத்து நடிச்சு கொண்டு இருக்கலாம். அன்னைக்கு நான் ஏன் பஞ்சாயத்துல அமைதியா இருந்தேன்னா, எனக்கும் அழகம்மா மேல ஆசை இருந்ததுங்க. அதுக்கு ஒரே காரணம் என்ன மாதிரி அழகம்மா ஒரு அனாதை, அதை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப அழகம்மாவுக்கு என் மேல ஆசை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அது அனாதை இல்லைன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் என் வழியை பார்த்து ஒதுங்கிறதானுங்க நல்லது.
முகூர்த்த நேரம் நெருங்குது, மாப்பிள்ளை மாறலாம், ஆனா நேரம் மாறக்கூடாது. முதல்ல அதை தெரிஞ்சுங்க.
என்னப்பா அது ஜவுளி விற்கிறவெல்லாம் அழகம்மா கூட வர்றான்?
கரெக்டா கேள்வி கேட்டீங்கயா. எந்த தப்பும் பண்ணாத அந்த பொண்ணை எவ்வளவு சொன்னது கேட்டு உங்க ஊர் பஞ்சாயத்துல முடிவு பண்ணி அவ மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனை தாலி கட்ட வைக்கிறீங்களே, என்னையா நியாயம்? அவ மனசுக்கு பிடிச்சவனா ராத்திரி பூரா ஒன்னா இருந்துட்டு வரேன். ஊர்க்காரங்க எல்லாரும் பாத்துருக்கீங்க. உங்க ஊர் பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்றீங்களோ பண்ணீங்க.
முறுக்குனது போதும், பட்டு சட்டியை மாட்டிட்டு வாங்க.
இப்ப என்கிட்ட பட்டு சட்டை இல்லையே.
நீ ஜவுளி கடைக்காரன் வந்து என்ன பிரயோஜனம்? உன் அவசரத்துக்கு நான் தான் உதவ வேண்டியிருக்கு. சைஸ் ஒரு மாதிரியா இருக்கும், கவனிச்சுக்க.